ஈர்க்கணுங்கிறதுக்காக இப்ப இருக்கிற செக்ரட்டரிஸ் மாதிரி போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லல. கவனத்தை ஈருங்க, அப்பதான் வந்து நாங்க வந்து ஏதாவது உங்களுக்கு பண்ண முடியும்னு சொல்லி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து ராஜன் சாரி மங்கத்ராம் சர்மா சார். இவ்வளோ பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளோட விஷயங்களை ஏன் நம்ம வந்து வென்றெடுக்க முடியல அப்படிங்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நமக்குள்ளேயே இருந்துட்டு நம்மள வந்து ஆட்டையை கலைக்கிற வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா ரெண்டு பேர், நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, ஏன்னா முன்னாள் நண்பர்கள். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் திருந்தணும்னு சொல்றேன். நான் வந்து எதுவும் தப்பா அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. முதல்ல ஊட்டி காலேஜ்ல நாங்க இன்னைக்கு இங்க 40 பேர் வந்திருக்கோமே தவிர இன்னைக்கு ஹோல் காலேஜ் வந்து எங்களுக்கு அங்க லீவ். இன்னைக்கு காலேஜ் டே. அத்தனை பேருமே நாங்க 102 பேர் இருக்கோம், 102 பேருமே இன்னைக்கு சைன் பண்ணல. அதே மாதிரி
வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, கோரிக்கையை நிறைவேற்று. போராட்டம், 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 போராட்டம்,
அரசு கலைக்கல்லூரி உதகை நலச்சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா, அதாவது தமிழக முதல்வருக்கு கடந்த 30 ஆண்டு காலமாக அரசு கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ பணி நிரந்தரப்படுத்த சொல்லியும் எங்களோட வாழ்வாதார நிலையை அரசுக்கு எடுத்துரைத்து எங்களுடைய ஊதியத்தை வந்து யூஜிசிக்கு நிகரான ஊதியத்தை தர சொல்லியும் எங்களுக்கு பணி பாதுகாப்பு தர சொல்லியும் கடந்த 30 ஆண்டுகளாக ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். 2006 தேர்தல் அறிக்கையில இருந்து இந்த திமுக தேர்தல் அறிக்கையில எந்த ஒரு இதுலயும் கூட எங்களை வந்து நிரந்தரப்படுத்த மாட்டோம்னு எந்த ஒரு இடத்துலயும் சொல்லல. ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் பாத்தீங்கன்னா எங்களை நிரந்தரப்படுத்துறோம் நிரந்தரப்படுத்துறோம் சொன்னதுனாலதான் நாங்க இந்த 30 ஆண்டு காலம் வந்து எங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு அரசு கல்லூரிகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ 30 ஆண்டுகளை கடந்து நிறைய பேர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு 5 பைசா பெனிஃபிட் இல்லாம போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் வெளியில போனவங்களுக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு நீங்க ஏதாவது ஒண்ணு பார்க்கணும். ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு இப்போதைக்கு. இப்போ இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேருக்கு மேல வந்து பணி ஓய்வு பெற இருக்காங்க. அவங்களுக்கும் ஏதோ ஒண்ணு பண்ணி கொடுக்கணும். உங்களோட பணி நிரந்தரத்தையும் ஊதிய உயர்வையும் வந்து உடனடியா இந்த சட்டமன்ற கூட்டத்திலேயே பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. முனைவர் செந்தில்குமார் அவர்கள், உதகை அரசு கல்லூரி கணினித்துறை தலைவர், நலச்சங்கத்தின் மாநில தலைவர்.